எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, நீங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழிலில, நீங்கள் துவங்கவிருக்கிற தொழிலில எல்லாவற்றிலும் அளவில்லாத ஆசீர்வாதத்தையும், நீங்கள் துவங்கவிருக்கிற எந்த காரியத்திலும் நிறைவையும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தையும், உங்களுடைய சரீர பலவீனங்களிலிருந்து விடுதலை தந்து தைரியத்தை கொடுத்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நிறைவாய் தருவாராக. Matthew 5ஆம் அதிகாரத்துல 37வது வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இந்த மாதத்துல தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு வார்த்தை, உள்ளதை உள்ளதென்று இல்லாததை இல்லாததென்றும் பேச பழகிக் கொள்ளுங்கள் என்று சொல்றாரு. அநேக நேரத்துல கடந்த மாதத்திலும் கடந்த வருடங்களிலும் நாம் உள்ளதை உள்ளதென்று பேச தவறினதனால் அநேக இழப்புகளை சந்தித்திருக்கலாம், அவமானங்களை சந்தித்திருக்கலாம். இந்த உள்ளதை உள்ளதென்று பேசுகிற குணம் என்ன தெரியுமா? உண்மையுள்ள இருதயம், சமாதானம் உள்ள இருதயம் என்று தேவன் நமக்கு, கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரத்துல ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவர்களுக்கு அனனியா சப்பீராள் என்று பெயர். அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அப்போஸ்தலருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ப்ராமிஸ் செய்த, அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி உறுதி செய்த அவர்களுடைய கிரயத்தை, அதாவது பணத்தையோ பொருளையோ நிலத்தையோ ஒரு பங்கை எடுத்து வைத்துவிட்டு கொண்டு போய் அவர்களிடத்துல கொடுத்தாங்க. ஆனால் அந்த இடத்துல தங்களுடைய பாவம், தங்களுடைய பொய்யான அந்த குணம், உதாரணம் இல்லாத குணம் தேவன் காட்டி கொடுத்தார். அனனியா போய் அங்க போய் கொடுக்கும் பொழுது அந்த அப்போஸ்தலர் அனனியாவின் பொய்யான முகத்தை அறிந்து கொண்டார். அவர் அங்கேயே மரித்து போனார். அடுத்து சப்பீராள் போய் அதை செய்யும் பொழுது அவர் மனது இருதயம் கலங்கினது. ஐயோ, என்ன இது, கணவனும் மனைவியும் தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய ஸ்தானத்துல சொன்னதை பொய்யாக வந்து அதை மறைக்கிறார்களே என்று சொல்லி அந்த அனனியா இறந்து போனதை பார்த்த சப்பீராளும் அங்கேயே மரித்து போனாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது தண்டனையா என்றால் இது தண்டனை கிடையாது. தேவனுடைய சமூகத்திலும் இந்த உலகத்திலும் நாம் உள்ளதை உள்ளதென்று பேசாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலையும் அநேகர் சொல்லுவாங்க, ஒரு ப்ராவர்ப் இருக்கு இந்த உலகத்துல. என்னது அது? 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா நினைச்சு பாருங்க. நம்முடைய வேதாகமம் சொல்லுது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லுங்கள்.
அதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். அதற்கு எது மிஞ்சினாலும் அது தீமையா இருக்குமாமா. எதுவாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு போய் பொண்ணு பார்ப்பாங்க. பொண்ணு பார்த்துட்டு அந்த மாப்பிள்ளையை பத்தி சொல்லும் பொழுது, மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு, நல்லா வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில திருமணமாகி அந்த பெண் தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வரும் பொழுது தான் தெரியும், அவருடைய கணவர் வேலை வெட்டி இல்லாமல் ஊதாரியாய் அநேக தவறான பழக்க வழக்கங்களினால் பிடிபட்டிருப்பது தெரியும். அதே போல பெண் வீட்டார் தன்னுடைய பெண்ணை குறித்து மாப்பிள்ளை கிட்ட சொல்லும் போதும் இப்படிதான் சொல்லுவாங்க, என்னுடைய மகள் ரொம்ப அமைதியா இருப்பா, ஜெபிக்கிற குணமுடையவள், எல்லாரிடத்திலும் அன்பா நடந்துக்குவான்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பிள்ளை திருமணமாயி தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வந்த பிறகு மிகுந்த சோம்பேறியா இருப்பார். அதிகாலையில எழும்பிடாமல் நேரம் போன பிறகு எழும்புவது, எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருப்பது, சமைக்க தெரியாமல் இருப்பது, இப்படி எந்த ஒரு காரியத்திலும் தகுதி இல்லாதவராய் இருப்பார். ஆனால் இந்த காரியங்களை எல்லாம் இந்த உலக அந்த வார்த்தைக்கு ஏற்றார் போல இந்த உலக மனிதர்கள் நடக்கிறாங்க, செய்யறாங்க. 1000 பொய்ய சொல்லி கல்யாணம். இதனால அதன் முடிவு என்ன தெரியுமா? தீமையினால் உண்டாயிருக்கும். என்ன அந்த தீமை? எல்லா திருமணமும் டிவோர்ஸ்ல போய் முடியுது. எல்லா திருமணமும் எங்க போய் முடியுது? பிரிவினையில போய் முடியுது, மனஸ்தாபத்துல முடியுது, இருதயம் ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு போறாங்க. நிறைய நேரத்துல நான் பார்ப்பேன், தங்களிடத்தில் இல்லாததை இருப்பது போல பேசுவார்கள். தங்களிடத்துல இல்லாததை கொடுக்காததை கொடுத்தது போல, தங்களிடத்தில் எதுவுமே தங்களால் செய்ய முடியாததை செய்து முடித்து விடுவேன் என்று பேசுவாங்க. என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு பேசுவாங்க. அந்த காரியத்தை கொடுத்தா அவர்கள் எதையும் செய்யாமல் விட்டுருவாங்க. உன் திறமை என்னதென்று நீ அறிந்திருக்கிறாய், உன் தகுதி என்னதென்று அறிந்திருக்கிறாய். இந்த அதிகாலையிலும் தேவன் அதைத்தான் உனக்கு பேச விரும்புகிறார். என் அருமை சகோதரனே, என் அருமை சகோதரியே, எனக்கு ஒரு ஊழியக்காரனை தெரியும். அந்த ஊழியக்காரர் எனக்கு அறிமுகமாகும் பொழுது என்னோட நல்லா பேசினாரு, நல்லா ஒரு நல்ல குணமுடையவராக இருந்தார். ஆனா அவருக்குள்ள ஒரு இருதயத்துல ஒரு பொய் இருந்தது. என்னவென்றால், என்னோடு பேசும்போது அவர் சொன்னாரு, எனக்கு பெரிய சபை இருக்கு pastor, பெரிய சபை ஒண்ணு வச்சிருக்கேன், நல்ல ஊழியம், பெரிய ஊழியம், எப்பொழுதுமே டைட் ஸ்கெட்யூலா இருக்கும், நேரமே எனக்கு இருக்காது அப்படின்னு அந்த ஊழியக்காரர் சொல்லுவார். நானும் நினைப்பேன், ஓ பரவாயில்ல, நல்ல சபை, நல்லா நிறைய இடத்துல போய் ஊழியம் செய்து கொண்டு இருக்காரு இந்த ஊழியக்காரர். ஏன்னா சில நேரத்துல அவருக்கு கால் செய்யும் போது ரெஸ்பான்ஸ் வராது, எதுவுமே செய்ய மாட்டார். நானும் நினைப்பேன், ஓ சரி, நல்லா ஊழியம் பண்றாரு போல அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆனா ஒரு நாள் அந்த இடத்துல போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அவருடைய இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போகும் பொழுதுதான் தெரிஞ்சது, போன பிறகுதான் தெரிஞ்சது, அவர் ஒரு வீட்டிற்குள்ள இந்த சபையை நடத்தி கொண்டிருந்தார். அந்த வீட்டிலே 10 பேர் மாத்திரமே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். 10 பேர், 10 பீப்புள்.
ஆனா அந்த ஊழியக்காரர் என்ன சொன்னார்? எனக்கு பெரிய சபை இருக்கு, நான் மிகவும் பிஸியா இருப்பேன், எனக்கு நேரமே இருக்காது. ஏன்? ஏனென்றால் பெருமை, தன்னுடைய பெருமைக்காக பொய்யான வார்த்தைகளை சொல்லுவது, பொய்யை பறைசாற்றுவது. பிசினஸ் பீப்புள் தனக்கு ஒரு காரியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லுவது. பிசினஸ் பீப்புள், எனக்கு இங்க ஒரு லேண்ட் இருக்கு, அங்க லேண்ட் இருக்கு, இந்த தொழில் செஞ்சிடலாம், அந்த தொழில் செஞ்சிடலாம். எத்தனை பேர் இந்த சிட் ஃபண்ட்லலாம் போய் எத்தனை பேரை ஏமாத்துறாங்க. நான் இவ்வளவு வட்டி தர கொடுங்க, போய் சிட் ஃபண்ட்ல போய் பணத்தை போடுறவங்களுக்கு நல்லா தெரியும், அது ஜென்ரேட் பண்றது என்பது கடினமான காரியம், அது உண்மை இல்லாத காரியம் என்று. நீங்க 10 ரூபாய் போடுங்க, மாசம் மாசம் 100 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இருதயத்துக்கு தெரியும் அது பொய் தான் என்று சொல்லி, ஆனால் நம்ம போய் போடுவோம். அதை ஏற்படுத்தினவனுக்கும் தெரியும் இது சாத்தியமே கிடையாது, நம்ம உள்ளதை உள்ளதென்று சொல்லல, 10 ரூபாய் போட்டா 10 பைசா தான் நம்மளால கொடுக்க முடியும், 100 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு தெரியும். ஆனா எதற்குதாக தெரியுமா? உலக இன்பத்திற்காக, உலக இச்சையில தன்னை ஒப்பு கொடுக்கிறது. இன்றைக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மனம் திரும்பணும். லஞ்சம் வாங்காத ஒரு கிறிஸ்துவ சமுதாயம் உருவாகும். லஞ்சம் வாங்காத ஒரு கிறிஸ்துவ சமுதாயம். அரசாங்க காரியத்துல நான் பண்ணித்தரேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கும்போது என்று சொல்லுவாங்க. ஆனா அங்க போன பிறகுதான் தெரியும், நம்ம கிட்ட காசு வாங்குவதற்காகத்தான் இவ்வளவு பொய் சொன்னார்கள் என்று தெரியும். எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ மக்கள் இந்த சென்னை இந்த மாதிரி பெருநகரங்களில இந்த சைட் வாங்குவாங்க, லேண்ட் வாங்குவாங்க ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட இருந்து. அப்போ இந்த டிவில எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க, இதோ இங்க பஸ் ஸ்டேஷன் இருக்கு, இது கார் ஸ்டேஷன், இதோ இங்க சர்ச்சஸ் இருக்கு, இதோ இங்க ஸ்கூல் இருக்கு, எல்லாமே சுத்தி எல்லாமே இருப்பது போல அப்படியே பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவாங்க. நாமளும் அட்வான்ஸ் கொடுத்துருவோம், ஆன்லைன்லயே பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துருவோம். எத்தனையோ லட்ச பேர் ஏமாந்துருக்காங்க. அங்க நேர்ல போய் பார்த்தா அது ஒரு பொட்டல் காடா இருக்கும். அந்த லேண்டை ஆக்சஸ் பண்றதே வந்து பல கிலோமீட்டர் போய் ஆக்சஸ் பண்ணும், அதை சுற்றி ஒன்றும் இருக்காது. அதை விட பெரிய கஷ்டம். அந்த ப்ரொமோட்டர் சொல்லுவாரு, இந்த லேண்ட்ல 100 அடி எடுத்தா தண்ணி வந்துடும், கிணறே தோண்டிடலாம் அப்படின்னுவாரு. அங்க 5000 அடி எடுத்தாலும் தண்ணி வராம இருக்கும். போய் உலக இன்பத்திற்காக, பணத்திற்காக போய். அதுதான் நமக்கு இந்த வேதம் நமக்கு கத்துக் கொடுக்கிறது இந்த மாதத்துல. கடந்த மாதத்துல நீங்கள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லியிருந்தால் எத்தனையோ தீமைகள் உங்க வீட்டை விட்டு போயிருக்கும், உங்களை அணுகி இருக்காது, உங்க வீட்டுக்கு வந்திருக்காது, உங்க பிள்ளைகளுக்கு நடந்திருக்காது, உங்களுடைய கணவனுக்கு நடந்திருக்காது, உங்களுடைய மனைவிக்கு நடந்திருக்காது.
ஆனா நாம் என்ன செய்வோம்? இல்லாததை இல்லாததென்று சொல்லாமல் இருப்பது போல சொல்றோம். உள்ளதை உள்ளதென்று சொல்லாமல் இல்லாதது போல காட்டுறோம். தீமை நம்மளுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கு. இந்த மாதம் அந்த தீமையை நம்மை விட்டு விலக்கிடணும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாரும் ஒப்பு கொடுக்குறீங்களா? இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரி, இந்த மாதத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. இனி நான் பேசுகிற வார்த்தை உள்ளதை உள்ளதென்று பேசுவேன், இல்லாததை இல்லாததென்று பேசுவேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுக்குறீங்களா? இது வேதம் சொல்லுகிற வார்த்தை. இந்த உலகம் எத்தனையோ வஞ்சனைகளை சொல்லும். 1000 பொய்ய சொல்லி திருமணம் செய், 1000 பொய்ய சொல்லி ஒரு தொழிலை தொடங்கு, 1000 பொய்ய சொல்லி நல்ல லாபம் காசை சம்பாரி, 1000 பொய்ய சொல்லலாம் நாம் வாழ்வதற்காக, 1000 பேரை கூட மிதிக்கலாம் நாம் மேல உயர்வதற்காக எத்தனையோ சொல்லலாம். அது இந்த உலகம், அது இந்த உலகம். ஆனால் நம்முடைய பரிசுத்த வேதாகமம் அதை கற்றுக் கொடுக்கவில்லை. நம்முடைய பரிசுத்த வேதாகமம் அதை உங்களுக்கு சொல்லவே கிடையாது. நம்முடைய வேதம் என்ன கற்றுக் கொடுக்குது? உள்ளதை உள்ளதென்று பேசு, இல்லாததை இல்லாததென்று சொல்லு. அதற்கு மிஞ்சினது தீமையினாலே ஆகும். தீமை வரும். நம்முடைய வாய்தான் நமக்கு நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு காரணமாகுது. நம்முடைய வாயை காத்துக்கொள்ளணும், நம்முடைய வார்த்தையை காத்துக்கொள்ளணும், நம்முடைய நடைகளை காத்துக்கொள்ளணும். நாம் பெருமையா பேச வேண்டியது கிடையாது. ஒரு இடத்துல சைக்கிள் தான் இருந்துச்சுன்னா சைக்கிள் இருக்குன்னு சொல்லுங்க. மனுஷனை பார்த்து என்னிடத்துல கார் இருக்கு, என்னிடத்துல பங்களா இருக்கு சொல்ல தேவை கிடையாது. இப்ப என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? அந்த இடத்துல உங்களுக்கு பங்களா இருக்கான், சரி ஒரு நாள் உங்க வீட்டுல வந்து தங்கிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்தா தான் தெரியும் வெறும் குடிசை தான் இருக்கும். சும்மா சொல்லுவாங்க, எனக்கு அந்த ஊர்ல வீடு இருக்கு, இந்த ஊர்ல வீடு இருக்கு, அங்க ஒரு தொழில் இருக்கு, இங்க தொழில் இருக்கு. போய் பார்த்தா தான் தெரியும் அங்க ஒண்ணுமே இருக்காது. என்ன அருமை சகோதரியே, இருப்பது இருப்பதாக சொல்லுங்க. இன்டர்வியூ போறீங்களா? இன்டர்வியூ போகும் பொழுது உங்களுக்கு என்ன தெரியுமோ தெரிஞ்சதை தெரிஞ்சதா சொல்லுங்க. இந்த உலகத்துல ஒரு வேலை வாங்குவதற்காக தெரியாததை தெரியாதது என்று சொல்லி பழகுங்க. பொய் சொல்லாதீங்க. பொய் சொல்வதனால, இல்லாததை சொல்வதனால தீமை உங்களுக்கு வருகிறது. அதை நாம் உணர்ந்து கொள்ளணும். கிறிஸ்துவர்கள் உணர்ந்து கொள்ளணும். இந்த செய்தியை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளணும். இல்லாததை இல்லாதது என்று பேசும் பழக்கம் நமக்கு வேண்டும். இல்லை என்பதை இல்லை என்றே சொல்லுகிற பழக்கம் வேண்டும். Say no, learn to say no. இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய இருதயத்திற்குள் ஆவியானவர் பேசட்டும். நம்முடைய வாழ்க்கைக்குள் ஆவியானவர் வரட்டும். ஏதோ கர்த்தர் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துல அந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வார்த்தை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்வோம். எத்தனையோ ஊழியங்களிலே வாக்குத்தத்த வசனம் என்று சொல்லி ஆசீர்வாதத்தை பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய ஊழியம் பிரித்தெடுக்கப்பட்டது. இந்த ஊழியத்துல ஆசீர்வாதம் எப்படி வரும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறோம்.
நம்முடைய குணத்தை விட்டு கொடுக்கும் பொழுதுதான் ஆசீர்வாதம் வரும். நமக்குள்ள இருக்கிற தவறுகளை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் ஆசீர்வாதம் வரும். இதோ நாம் செய்து கொண்டிருக்கிற தவறு, இல்லாததை இல்லாதது என்று சொல்லும் பொழுது, இல்லாததை இருப்பது போல காட்டிக்கொண்டால் பாவம் தீமை நம்முடைய வீட்டிற்குள்ள வரும். இல்லாததை இல்லாதது என்று சொல்லுவோம், இருப்பதை இருப்பதென்றே காட்டிக் கொடுப்போம். அப்போ இந்த மாதம் நாம தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? Matthew 5ஆம் அதிகாரம் 37வது வசனம் சொன்னது போல, இல்லாததை இல்லாததென்றே சொல்வோம், இருப்பதை இருப்பதென்றே சொல்வோம். நம்முடைய பெருமைக்காக வாழக்கூடாது. நம்முடைய பகட்டான இந்த உலகத்திற்காக நீங்கள் வாயை திறந்து பொய் சொல்லக்கூடாது. உங்களுடைய உண்மைதான் தேவன் விரும்புகிறார். உங்களுடைய உண்மையை தான் தேவன் நேசிக்கிறார். இப்பொழுதே கண்களை மூடுங்க. தேவனுடைய சமூகத்துல, ஆண்டவரே, நான் இல்லாததை இல்லாததென்று சொல்லியிருந்தால் என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கும். நான் இல்லை என்பதை இல்லை என்றே சொல்லியிருந்தால் என்னுடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கும். நான் இருப்பதை இருப்பது போல பேசியிருந்தால் எனக்கு இவ்வளவு துன்பம் வந்திருக்காது, இவ்வளவு தொல்லைகள் வந்திருக்காது. என்னுடைய கஷ்டத்திற்கு காரணம் நான் இல்லாததை இருப்பதாக காட்டிக்கொண்டேன், இருப்பது இல்லை என்று நான் பொய் சொன்னேன். என்னுடைய வாழ்க்கை இதோ இந்த பொய்யான வார்த்தையினால் கட்டப்பட்டிருக்கிறது. இதோ என்னுடைய வீட்டிற்கு தீமை வந்திருக்கிறது. இந்த தீமையை இயேசுவின் நாமத்தினாலே என்னை விட்டு எடுத்து போடுங்க என்று சொல்லி ஜெபிங்க. இந்த தீமை நகர்ந்து போகட்டும் என் வீட்டை விட்டு. இந்த ஆகஸ்ட் மாசம் ஆண்டவரே எல்லா ஆசீர்வாதமும் என்னுடைய வீட்டிற்குள்ள வர நான் என்னுடைய நாவை உமக்கு கொடுக்கிறேன். என்னுடைய வாயின் வார்த்தைகள் இனி பலப்படட்டும். சத்தியம் என்னுடைய வாயின் வார்த்தைக்குள்ள இருக்கட்டும். நீதி என்னுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கட்டும். நான் பேசுவது ஒருவேளை நீங்கள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லும்போது லாபம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தீமை உன்னை அணுகாது. என் சகோதரி கேட்கிறீங்களா? என் சகோதரனை கேட்கிறீங்களா? இருப்பதை இருப்பதாக பேசும் பொழுது லாபம் இல்லாமல் போய்விடலாம். மற்ற மனிதர்களைப் போல அதிகம் சம்பாதிக்க முடியாமல் போய்விடலாம். நல்ல பேர் வாங்க முடியாமல் போய்விடலாம். ஒரு பெரிய கூட்டத்தின் மத்தியிலே பெருமை கிடைக்காமல் போய்விடலாம். ஆனா நன்மை உன்னை சூழ்ந்திருக்கும். தேவனுடைய கரம் உன்னோடு இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு இருப்பார். தீமை உன் வீட்டில் வருவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சின்ன அறிவிப்பு. எங்களுடைய Humble Beginning Ministries India ஒவ்வொரு சனிக்கிழமையும் அற்புத சுகமளிக்கும் உபவாசம் மற்றும் சுவிசேஷ எழுப்புதல் கூட்டம் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் பகுதியில காரமடை என்ற இடத்துல நடத்தி வருகிறோம். Humble Beginning Ministries Miracle Prayer சென்டர்ல ஒவ்வொரு வாரமும் காலை 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் அந்த உபவாச ஜெபங்கள் நடந்து கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டின் அநேக பகுதியிலிருந்து தேவ பிள்ளைகள் வருகிறார்கள், கலந்து கொள்கிறார்கள். அங்க வெள்ளிக்கிழமையே வந்து தங்கி இந்த ஜெபத்துல பங்கு பெற்று தேவனுடைய அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று செல்கிறார்கள்.
தேவ பிள்ளைகளை நான் அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு தேவன் உங்களுடைய குடும்பத்துல ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய விரும்புகிறார். எத்தனையோ கிட்னி ஃபெயிலியர், கேன்சர் பேஷண்ட், நடக்க முடியாதவர்கள், பிள்ளை இல்லாதவர்கள் என்று சொல்லி எத்தனையோ வியாதியஸ்தர்கள் அந்த இடத்துல வந்து அந்த உபவாசத்துல தங்களை ஒப்பு கொடுத்து அற்புதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இதோ நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்தில் வந்து ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. தேவன் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். ஒருவேளை எங்களுடைய ஊழியத்தை நீங்கள் கனப்படுத்த விரும்பினால், இந்த ஊழியத்திற்கு நீங்கள் கொடுக்க விரும்பினால், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண்ணிலே நீங்கள் உங்களுடைய தசமபாக காணிக்கைகளையோ உங்களுடைய வேண்டுதலின் காணிக்கைகளையோ அனுப்பி வைக்கலாம். எங்களுடைய ஊழியத்துல சில தேவைகள் உண்டு. எங்களுடைய ஊழியத்துல சில சேர்ஸ் வாங்க வேண்டிய தேவைகள் உண்டு. சேர்ஸ், வருகிறவர்கள் உட்காரும்படிக்காக சேர்ஸ். எங்களுடைய ஊழியத்திலே ஆடியோ சிஸ்டம் வாங்க வேண்டிய தேவைகள் உண்டு. இப்படி சில தேவைகள். ஒவ்வொரு மாதமும் 4 வாரங்கள் அல்லது 5 வாரங்களும் சனிக்கிழமை உபவாசம் முடிந்த பிறகு வருகிற யாவருக்கும் உணவளிக்கிறோம். அந்த உணவுக்கான தேவைகள் உண்டு. ஸோ உங்களிலே ஆவியிலே ஏவப்பட்டு இந்த ஊழியத்துக்கு கொடுக்க விரும்பினால் ஒரு பேக் அரிசி, ரைஸ் பேக்கையோ இல்லது அந்த ரேஷன்ஸ் ஐட்டம்ஸையோ நீங்கள் தசம பாகமாக ஆண்டவருக்கென்று கொடுக்கலாம். கொடுக்கிற குணத்தை தேவன் விரும்புகிறார், ஆசீர்வதிக்கிறார். கட்டாயமாய் அல்ல, மனஸ்தாபத்தோட அல்ல, கேட்டுவிட்டாரே என்பதற்காக அல்ல, உங்களுடைய இருதயத்தில் ஏவப்பட்டதை தேவனுக்காக கொடுங்கள். அதுதான் தேவன் ஆசீர்வதிக்கிறார். அதனால் இந்த ஆகஸ்ட் மாதத்துல நாமும் ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் உங்களுடைய கரத்தை நீட்டி தேவனுக்கென்று இந்த முதல் நாளிலே கொடுங்கள். தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இந்த ஊழியத்தையும் இந்த ஜெபத்தையும் குறைந்தது ஒரு 5 நபர்களுக்காவது பகிர்ந்து கொள்ளுங்கள். 5 குழுக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை பார்க்கிற ஏதாவது ஒரு ஆத்துமா தேவனுடைய ஆசீர்வாதத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ளும். நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் விசுவாசிங்க. இதோ இந்த தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சேர்ந்து கட்டணும். சேர்ந்து என்னோட இந்த ஊழியத்தில் இணைந்து கொள்ள விரும்புகிறவர்கள் எங்களுடைய ஊழியத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய ஊழியத்துல கோஆர்டினேட்டர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்களை நீங்க தொடர்பு கொண்டால் அவர் இந்த ஊழியத்தில் எப்படி இணைந்து கொள்வது, எங்களோடு ஊழியம் எப்படி செய்வது என்ற காரியங்களை உங்களுக்கு கற்றுத் தருவார். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும்படிக்காக நான் தேவனிடத்தில் ஜெபித்துக் கொள்கிறோம். தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென். ஆமென்.